உள்ளவர்களுக்கு வாக்குரிமையா? வாக்குரிமை உள்ளவர்களுக்கு குடியுரிமையா? என்ற கேள்வியை ஆராய்ந்தால் குடியுரிமை உள்ளவர்களுக்கு தான் வாக்குரிமை என்பது தெரிய வரும். குடியுரிமை உள்ளவர்கள் தான் குடிமக்கள் ஆவார். அதிலும் குடியுரிமை உள்ள குடிமக்கள் எல்லோருக்கும் வாக்குரிமை வந்து விடாது. வயது வந்த குடிமக்களுக்குத்தான் வாக்குரிமை உள்ளது. வாக்காளர்கள் பட்டியலில் இடம் பெறக்கூடியவர்கள் குடியுரிமை கொண்ட குடிமக்களா என்று ஆராய்வதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆதலால் வாக்குரிமைக்கு விண்ணப்பிக்க கூடியவர்கள் முதலில் குடியுரிமை உள்ள குடிமக்களா என்று ஆராய்ந்து வாக்காளர்கள் பட்டியலில் சேர்ப்பதுதான் முறையானது. குடியுரிமை பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார்? இந்த நாட்டில் பிறந்தவர்கள், வம்சா வழியாக தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், சாதாரணமாக தொடர்ந்து வாழ்விடமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் குடியுரிமை பெறுவதற்கு தகுதியானவர்கள். மேற்படியான தகுதியுடன் இருக்க கூடிய அனைவரும் இந்நாட்டின் குடிமக்கள் ஆகின்றனர். இந்தியாவின் குடிமக்கள் இந்தியாவுக்குள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம். எங்கு வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் எந்த இடத்தில் வாக்களிக்க உரிமை உள்ளது என்பது கேள்விக்குரியதாகும். ஒரு இந்திய குடிமகன் எந்த மாநிலத்திலும் சொத்து வாங்கலாம். குடியிருக்கலாம். ஒருவரே பத்து மாநிலங்களில் கூட வீடு வைத்திருக்கலாம். அவ்வப்போது அங்கங்கு சென்று தங்கலாம். அதனால் பத்து மாநிலங்களிலும் அவர் வாக்களிக்க முடியுமா? ஒரு மாநிலத்தில் வாழக்கூடிய ஒருவர் கூட அந்த மாநிலத்திற்குள் பத்து இடங்களில் வீடு வைத்திருக்கலாம். அந்த பத்து வீடுகளிலும் அவ்வப்போது சென்று தங்கி வரலாம். அதனால் அவர் பத்து இடங்களிலும் வாக்களிக்க முடியுமா? ஒருவருக்கு ஒரு நேரத்தில் ஒரு வாக்கு தான் செலுத்துவதற்கு உரிமை உள்ளது. பத்து இடத்தில் வீடு வைத்திருப்பதால் அல்லது அவ்வப்போது சென்று தங்குவதால் அந்த பத்து இடத்திலும் ஒருவர் வாக்களிக்க முடியாது. அதில் ஏதேனும் ஒரு இடத்தில் தான் ஒரு முறைக்கு ஒருவர் வாக்களிக்க முடியும். தீவிர வாக்காளர்கள் பட்டியல் திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் அவசர அவசரமாக கையில் எடுத்து தீவிரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. மக்களிடம் பூர்த்தி செய்து பெறுவதற்கு படிவங்களை வழங்கி வருகிறது. அந்த படிவத்தில் வாக்குரிமை கோரும் விண்ணப்பதாரர்களிடம் வாக்காளர்கள் ஆவதற்கான தகுதியை நிரூபிக்க பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பிக்க கோரியுள்ளது. அதில் பதின்மூன்றாவது ஆவணமாக கோரியுள்ளது பலருக்கும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. அந்த பதின்மூன்றாவது ஆவணம் நள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு பீகாரின் வாக்காளர் பட்டியல் பிரதி எந்த வகையில் சம்பந்தப்பட்டது? எந்த வகையில் தேவைப்பட்டது? இதுதான் இன்று எழுந்துள்ள பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் இடம் அளிக்க கூடியதாகும். பீகாரில் பிறந்து வளர்ந்தவர்கள், பீகாரில் நிரந்தர வசிப்பிடம் கொண்டுள்ளவர்களை தமிழகத்தின் வாக்காளர்களாக ஆக்கிவிட வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு தேர்தல் ஆணையம் தற்போது S I R என்ற சிறப்பு தீவிர திருத்தத்தை கையில் எடுத்துள்ளதாக பலரும் சொல்வதற்கு இது வாய்ப்பு ஏற்படுத்துவதாக உள்ளது.
பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் தகுதியுள்ள இலட்சக்கணக்கானவர்களுக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டுள்ளது இந்தியா முழுவதும் தற்போது பேசுபொருளாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் சில மாதங்களில் தேர்தல் வரவுள்ள தமிழகத்தில் அவசர அவசரமாக இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தொடங்கியுள்ளது பலத்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வழிகோலுகின்ற நிலையில் மேற்படியாக பதின்மூன்றாவது ஆவணம் கேட்கப்பட்டுள்ளது அதற்கு மேலும் வலுவூட்டக்கூடிய தக்க முகாந்திரமாக காணப்படுகிறது. மேற்படியாக பதின்மூன்றாவது ஆவணம் கேட்கப்பட்டுள்ளதில் இருந்து வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகின்ற ஒரு விடயம் தமிழகத்திற்கு வேலை செய்து பிழைப்பதற்காக வந்துள்ள வடமாநிலமான பீகாரைச் சார்ந்தவர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமை கொடுப்பது என்பதுதான். வடமாநிலத்தவருக்கு தமிழகத்தில் வாக்குரிமை வழங்குவது முறையா, சரியா, நியாயமா என்பது தான் தற்போது தமிழகத்தில் எழுந்துள்ள கேள்வியாகும். தமிழகத்தில் பலவீனமாகவும், ஒன்றியதில் ஆளும் கட்சியாகவும் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தனக்கு மிகுந்த ஆதரவு உள்ள வட மாநில மக்களை தமிழகத்தின் வாக்காளர்கள் ஆக்கி தமிழகத்தில் தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்கான அரசியல் தேர்தல் உள்நோக்கம் கொண்டதாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக கொண்டு அவசர அவசரமாக கையில் எடுக்கப்பட்டுள்ளதாக தோன்றுகிறது. பீகார் மாநிலத்தவர் தமிழகத்தில் வேலை செய்கின்ற நிலையில் இங்கு வாக்களிப்பதில் என்ன தவறு என்று சிலரால் கேள்வி எழுப்பப்படுகிறது. இவர்கள் பீகாரிலும் வாக்களிப்பார்கள், தமிழகத்திலும் வாக்களிப்பார்களா? இவர்களுக்கு என்ன இரட்டை வாக்குரிமையா? இரட்டை வாக்குரிமை சட்டப்படியானதா? சட்டவிரோதமான வாக்குரிமையை ஒரு அரசோ, தேர்தல் ஆணையமோ வழங்குவது முறையா? பீகாரில் வாக்குரிமை கொண்டவர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமை வழங்கப்படவில்லை, பீகாரில் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு தான் தமிழகத்தில் வாக்குரிமை வழங்கப்படுகிறது என்று ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. பீகாரின் நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் பதின்மூன்றாவது ஆவணமாக கேட்கப்படவில்லை. வாக்களிக்க தகுதி பெற்றவரின் பட்டியல் தான் பதின்மூன்றாவது ஆவணமாக கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வாதத்திற்காக இவர்கள் சொல்வதை ஏற்றுக் கொண்டால் கூட, இந்த பீகார் மக்கள் இனி பீகாரில் கொண்டுள்ள நிரந்தர வசிப்பிடத்தை அவர்களின் குடும்பம் வாழ்கின்ற இடத்தை துறந்து இனி தொடர்ந்து தமிழகத்திலேயே நிரந்தர வசிப்பிடமாக கொண்டு வாழ்ந்து விடப் போகிறார்களா? இனி பீகாரருக்கு வாழ போக மாட்டார்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியாமல் எப்படி அவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது முறையாகும்? தமிழகத்தில் வந்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாம் வாக்குரிமை வழங்குவது என்றால் அது ஏன் பீகார் மக்களுக்கு மட்டும்? மேற்கு வங்கம், ஒரிசா, ஜார்கண்ட், உத்திர பிரதேச மக்களும் தமிழகத்திற்கு வேலை செய்ய வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த உரிமை வழங்க வேண்டாமா? பீகார் மக்களுக்கு மட்டும் ஏன் இந்த தனிச்சலுகை? தமிழக மக்கள் அதிகம் படித்து நல்ல பெரிய வேலைகளுக்கு செல்லும் நிலையை அடைந்துள்ள நிலையில், அடிமட்ட வேலைகளை செய்வதற்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில், மிகவும் பின்தங்கியுள்ள பீகார் போன்ற மாநிலங்களில் உள்ள மக்கள் தமிழகத்திற்கு வேலை நாடி வந்துள்ளார்கள். பிற மாநில மக்கள் லட்சக்கணக்கில் தமிழகத்தில் வேலை செய்ய வந்துள்ளது அந்த மாநிலங்களின் பின்தங்கிய நிலையையும், தமிழகத்தின் வளர்ச்சியையும், பெருமையையும், தனித்தன்மையையும் எடுத்துக்காட்டுவதாகவே அமைந்துள்ளது.
பீகார் மக்களுக்கு அவசர அவசரமாக, ஆராய்ந்து பாராமல், வாக்களிக்க உரிமை அளிப்பது என்பது தமிழகத்தின் மேற்படியான வளர்ச்சியை, பெருமையை, தனித்தன்மையை சீர்குலைப்பதற்கான வேலையாகத்தான் பார்க்க வேண்டி உள்ளது. ஒன்றிய அரசின் இந்த சுயநல நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டித் தான் அதன் கைப்பாவையாக இருந்து தேர்தல் ஆணையம் S I R என்ற சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதை மேற்கொள்கிறது என்பது மக்களின் சந்தேகமாக, புரிதலாக, கேள்வியாக இன்று அமைந்துள்ளது.